அடுத்த நாள் காலை முகிலன் அறையை விட்டு வெளியே வந்தபோது அபர்ணா சோஃபாவில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தாள். நேற்று தன்னிடம் பேசிய பிறகு அவள் தன்னறைக்கு செல்லாமல் இப்படி சோஃபாவில் படுத்து உறங்குகிறாளே என்று யோசித்தவன், ஆமாம், அவளுக்கு என்று அறை எங்கிருக்கிறது, ஸ்டோர் ரூமில் தானே தூங்கிக் கொண்டிருக்கிறாள், சீக்கிரமே அவளுக்கு என்று ஒரு அறையை சுத்தப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று யோசித்தபடியே தன்னுடைய போர்வையை கொண்டு வந்து அவளுக்கு போர்த்தி விட்டான். இந்நேரத்திற்கெல்லாம் வீட்டு வேலைகளை பார்த்துக் கொண்டிருப்பவள் இன்று அசந்து தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்ததும் அவள் இரவெல்லாம் தூங்கவில்லை என்று புரிந்து கொண்டான். சற்று நேரத்திற்கு பின் எழுப்பலாம் என்று அவன் ஆபீஸிற்கு கிளம்ப ஆரம்பித்தான். இவன் கிளம்பி வெளியே வருவதற்குள் அபர்ணா அவசரமாக எழுந்து கடிகாரத்தை பார்த்தாள். மணி எட்டு என்று காட்டியது. அவசரமாக ஓடிச் சென்று குளித்துவிட்டு உடையை மாற்றிக்கொண்டு வந்தாள். முகிலன் கிளம்பி வெளியே வந்தபோது இவள் அறக்க பறக்க கிளம்பிக் கொண்டிருப்பதை பார்த்ததும், அப்போ டைம் இருக்கு, நானே உன் ஆபீஸ்ல டிராப் பண்றேன் என்றவன் கூறியதும், என்னை எழுப்பியிருக்கலாம்ல முகி, நல்லா தூங்கிட்ட, எதுவுமே செய்யல என்று அவள் பதற, முகிலன் ஒன்னும் பிரச்சனை இல்ல, வெளியில சாப்பிட்டுக்கலாம் விடு, வீட்டை நைட் வந்து கிளீன் பண்ணிக்கலாம் சரியா என்று அவன் சொல்லி முடிப்பதற்குள் பையோடு வந்து அவன் முன் நின்றாள். வா போலாம், நான் ரெடி என்று அபர்ணா கூற அவன் அவளை மேலும் கீழுமாக பார்த்துவிட்டு வாசலை நோக்கி நடந்தான். ஆபீஸ் அருகே வந்ததும் அபர்ணா காரை நிறுத்தச் சொல்லி இறங்கிக் கொண்டாள். ஈவினிங் பார்க்கலாம் முகி, பாய் என்று கூறிவிட்டு அவசரமாக ஆபீஸிற்குள் சென்றாள். முகிலன் சற்று நேரம் காரிலேயே அமர்ந்துவிட்டு அதன் பிறகு ஆபீஸிற்குள் சென்றான். முகிலனுடைய அறை இரண்டாவது தளத்தில் இருக்கிறது. அபர்ணா முக்கால்வாசி நேரம் தரைத்தளத்திலும் முதல் தளத்திலும் மட்டுமே வேலை செய்வாள். ஏதாவது முக்கியமான மீட்டிங் என்றால் மட்டுமே டைரக்டர்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட இரண்டாம் தளத்திற்கு செல்ல வேண்டும். முகிலன் தரைத்தளத்தில் லிப்டிற்காக காத்துக் கொண்டிருக்கையில் எங்கே அபர்ணா பார்த்து விடுவாளோ என்று பயத்துடனே நின்று கொண்டிருந்தான். ஆனால் அபர்ணா கவினிடம் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்ததும் அவனுக்கே தெரியாமல் அவன் மனம் வில்லன் போல் யோசிக்க ஆரம்பித்தது. அப்புகிட்ட இப்படியே நீ பேசிக்கிட்டு இருந்தேனா சீக்கிரமே உன்னை வேலையை விட்டு தூக்குறேன் பாரு என்று வில்லனை போல் யோசித்தான். அடுத்த வினாடியே அவன் மனசாட்சி அவனை தடுத்தது. அபர்ணாவுக்கு பிடித்திருந்தால் அவள் அவனிடம் பேசுவதில் என்ன தவறு? அவளுடைய சந்தோஷத்திற்கு முன் எதுவும் பெரிதல்ல என்று யோசித்தபடியே லிப்டிற்குள் சென்றான். முகிலனுக்கு வெளியே வேலை இருந்ததால் அபர்ணாவிடம் மாலை தனக்காக காத்திருக்காமல் வீட்டுக்கு செல்லுமாறு கூறினான். முகிலன் வீட்டிற்கு வந்த பிறகுதான் அபர்ணா வீட்டிற்கு வந்தாள். முகிலன் இரவு உணவை சமைத்துக் கொண்டிருந்தான். சமையலறைக்குள் வந்த அபர்ணா, சாரி முகி, லேட் ஆயிடுச்சு, நகரு நான் பண்றேன் என்று கூறிவிட்டு கைகளை அலம்பிவிட்டு அவனிடமிருந்து கரண்டியை வாங்கினாள். விடு அப்போ, இன்னைக்கு ஒரு நாள் நானே சமைக்கிறேன், என்ன ஆபீஸ்ல நிறைய வேலையா என்று அவன் கேட்டவுடன், இல்ல முகி, ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேன், ஆபீஸ்ல கவின் சொன்னல, அவர் காஃபி சாப்பிட்டு போலாமான்னாரு, சரின்னு காஃபி ஷாப்க்கு போனோம், பேசிக்கிட்டே இருந்ததுல டைம் போனதே தெரியல, லேட் ஆனதுனால அவரே வந்து டிராப் பண்ணிட்டு போனாரு என்றாள். அதை கேட்ட முகிலன் மனதிற்குள் பொறுமினாலும் தன் இயலாமையை நினைத்து வருந்தினான். நம் மனதை எப்படி இவளுக்கு புரிய வைப்பது என்று யோசித்தவாறே அவள் கவினை பற்றி ஆவலோடு பேசிக் கொண்டிருப்பதை கேட்டுக்கொண்டிருந்தான். அடுத்து வந்த நாட்களில் முகிலன் பிசினஸ் விஷயமாக அடிக்கடி வெளியே சென்று கொண்டிருந்ததால் நேரத்திற்கு வீட்டுக்கு கூட வர முடியாமல் அலைந்து கொண்டிருந்தான். அபர்ணா கவினை பற்றி ஒன்று விடாமல் அன்றன்றே முகிலனிடம் தெரிவித்து விடுவாள். முகிலனுக்கு அது நெருடலாக இருந்தாலும் எப்படியோ அபர்ணா பழையபடி சந்தோஷமாக இருந்தால் சரி என்று அமைதியாக இருந்துவிட்டான். அந்த இடைப்பட்ட காலத்தில் கவினுக்கும் அபர்ணாவுக்கும் இடையே உள்ள நட்பு நெருக்கமானது. நட்பையும் தாண்டி தங்கள் உறவை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று இருவரும் நினைத்தார்கள். ஆனால் அதை பற்றி இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. அபர்ணாவுக்கு கவினை பிடித்திருந்தது. ஆனால் தன்னை பற்றி தெரிந்து கொண்ட பின் அவன் தன்னை ஏற்றுக்கொள்வானா என்று அவளுக்கு சந்தேகமாக இருந்தது. இருந்தாலும் சீக்கிரமே அவனிடத்தில் தன்னை பற்றி கூறிவிட வேண்டும் என்று முடிவெடுத்தாள். கவினுக்கு அபர்ணாவை போல் ஒரு அழகு தேவதையை திருமணம் செய்து கொள்வதில் எந்த தயக்கமும் இல்லை. ஏற்கனவே அலுவலகத்தில் ஈக்கள் மொய்ப்பது போல் அவளை சுற்றி பல ஆண்கள் மொய்த்துக் கொண்டிருந்தார்கள். அதனால் காலம் கடத்தாமல் சீக்கிரமே தன் மனதில் உள்ளதை கூறிவிட வேண்டும் என்று யோசித்தான். இன்று எப்படியாவது அபர்ணாவிடம் பேசிவிட வேண்டும் என்ற முடிவோடு கவின் அவளை ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்றான். இருவரும் உணவை ஆர்டர் செய்துவிட்டு பேசிக் கொண்டிருக்கையில் கவின் தன் மனதில் உள்ளதை அவளிடம் சொல்லத் தொடங்கினான். அபர்ணா, உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒண்ணு சொல்லணும்னு என்று அவன் கூறியவுடன் அபர்ணா அவனை நிமிர்ந்து பார்த்தாள். எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் என்று அவன் தயக்கத்துடன் கூறியவுடன் அபர்ணா சற்று நேரம் யோசித்தாள். அதற்குள் இருவரும் ஆர்டர் செய்த உணவு வர இருவரும் சாப்பிட ஆரம்பித்தார்கள். கவின் மறுபடியும் அவளிடம், என்ன அபர்ணா, எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க என்று கேட்க அவள் சற்று யோசித்துவிட்டு, கவின், எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆயிடுச்சு என்று கூறியதும் கவின் கையில் இருந்த உணவு நழுவி தட்டில் விழுந்தது. அவன் அவளை அதிர்ச்சியுடன் பார்த்தான். தன்னுடைய ஏமாற்றத்தை அவளுக்கு காட்டிவிடக் கூடாது என்று உடனே தண்ணீரை எடுத்து பருகிக் கொண்டே, இதுல என்ன இருக்கு அபர்ணா, உங்களுக்கு எப்படியும் முப்பது வயசு கிட்ட இருக்கும், உங்களுக்கு கல்யாணம் ஆகலனாதான் எனக்கு சர்ப்ரைஸா இருக்கும் என்று அவன் சொல்லி சமாளிக்க அபர்ணா, எனக்கு முப்பத்தஞ்சு வயசு கவின் என்று அடுத்த இடியை அவன் தலையில் இறக்கினாள். அதை கேட்ட கவினுக்கு புறக்கையே ஏறிவிட்டது. என் வயசு தெரிஞ்ச உடனே உங்களுக்கு புறக்க ஏறுதுன்னா அப்ப கண்டிப்பா நீங்க என்னை விட சின்னவராதான் இருப்பீங்க, உங்க வயசு என்ன என்று கேட்டவுடன் அவன் தயக்கத்துடன் இருபத்தொன்பது என்றான். அதை கேட்டு அபர்ணா சிரித்துவிட்டு, அப்ப உங்களுக்கு அதை விட ஒரு ஷாக்கிங்கான நியூஸையும் சொல்லிடுறேன், எனக்கு ஒன்பது வயசுல ஒரு பொண்ணு இருக்கா என்று அவள் கூறியதும் அவன் முகமே மாறியது. அவன் முகத்தில் தெரிந்த ஏமாற்றமே அவன் மனதின் எண்ண ஓட்டத்தை அவளுக்கு தெளிவாக காட்டியது. அவளை பார்ப்பதற்கே அவன் யோசித்தான். அதற்கு மேல் அங்கு இருப்பது நல்லதல்ல என்று அபர்ணா அவனிடம், இதுக்கு மேல நமக்கு பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு நினைக்கிறேன், இது என்னோட ட்ரீட்டா இருக்கட்டும் என்று கூறிவிட்டு சர்வரை அழைத்து பில்லை கட்டிவிட்டு அவன் பதிலுக்கு கூட காத்திருக்காமல் அங்கிருந்து கிளம்பினாள். ஹோட்டலை விட்டு வெளியே வந்தவளுக்கு ஆட்டோவை பிடிக்க கூட மனம் வரவில்லை. அப்படியே காலார நடக்க ஆரம்பித்தாள். கவின் தன் மனதில் உள்ளதை பேசுவதற்கு முன்பு தன்னை பற்றி சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்திருந்தாள்.
ஆனால் இன்று அவன் அப்படி நேரடியாக கேட்பான் என்று அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அது அவளுக்கு ஏமாற்றமாகத்தான் இருந்தது. கடந்த காலத்தை நினைத்து அவள் வருத்தப்படவில்லை. ஆனால் அந்த கடந்த காலம் தன் எதிர்காலத்தையும் சேர்த்து முழுங்கிவிட்டது போல் உணர்ந்தாள். ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருக்கும் பெண்கள் வேறு ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடாதா? முப்பத்தி ஐந்து வயதில் தனக்கென்று ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்வதில் என்ன தவறு? இதே நிலைமை ஆண்களுக்கு வந்தால் பெண்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள தயங்குவதில்லை. ஆனால் பெண் என்பவள் ஒரு முறைதான் காதலிக்க வேண்டும், ஒரு முறைதான் திருமணம் செய்ய வேண்டும், அதுவும் குறிப்பிட்ட வயதிற்குள். அந்த திருமணத்தில் தோல்வி ஏற்பட்டால் அதனால் ஏற்படும் வலியும் அவமானமும் கடைசி வரை அவள் மட்டுமே சுமக்க வேண்டும். அவள் மேல் அன்பும் அக்கறையும் இருக்கிறது என்று சொல்பவர்களே அந்த தோல்வியை சுட்டிக்காட்டி அவள் மனதை நோகடிப்பார்கள். அவளும் ரத்தமும் சதையும் நிறைந்த ஒரு மனித பிறவிதானே, அவளுக்கும் மனம் உண்டு. அதில் மற்ற பெண்களைப் போல் ஆயிரம் ஆசைகள் இருக்கும் என்று யாரும் உணர்வதில்லை. இந்த சமுதாயத்தை பற்றி கவலைப்படாமல் தனக்கென்று ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் கூட அப்படிப்பட்டவர்களை புரிந்து கொண்டு நேசிக்க யாரும் முன்வருவதில்லை. அப்படியே அவளை சுற்றி இருப்பவர்கள் புரிந்து கொண்டாலும் உடைந்த பொருளை மலிவான விலையில் விற்பது போல் ஏற்கனவே திருமணத்தில் தோல்வி அடைந்தவளுக்கு இரண்டாம் தாரமாக மட்டுமே போக தகுதி உண்டு என்று அவர்களாகவே தீர்மானித்து விடுவார்கள். ஆனால் ஆண்களுக்கு விதிவிலக்கு உண்டு. ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருந்தாலும் இந்த வயதிலும் ஒரு கன்னி பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்கு அவனுக்கு தகுதி உண்டு. இது எழுதப்படாத விதி. அதையும் மீறி அந்த பெண் திருமணமாகாத ஒரு ஆணை திருமணம் செய்தால் ஒன்று அந்த பெண் அவனை மயக்கி திருமணம் செய்து கொண்டாள் என்பார்கள். இல்லை என்றால் அந்த ஆணுக்கு மூளை குழம்பி விட்டது என்று புறம் பேசுவார்கள். என்ன உலகம்! ஆணுக்கு ஒரு நியதி, பெண்ணுக்கு ஒரு நியதி. பெண் என்பவள் எப்பொழுதும் மனதிற்கு கட்டுப்பட்டு நடக்காமல் அவளை சுற்றி இருக்கும் சமுதாயத்திற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அதில் முதன்மையான ஆட்களாக இருப்பது அவளுடைய இரத்த பந்தம், உறவினர்கள், நண்பர்கள், ஊர்க்காரர்கள் என்று பட்டியல் நீண்டு கொண்டே போகும். நல்ல வேளை மனதில் ஆசையை வளர்த்துக் கொள்வதற்கு முன்பே இந்த நட்பு முடிவுக்கு வந்தது என்று பெருமூச்சு விட்டபடியே அபர்ணா வீடு வந்து சேர்ந்தாள். உலக அதிசயமாக முகிலன் அன்று வீட்டிலிருந்தான். பார்ட்டிக்கு போய்விட்டு அப்பொழுதுதான் வீட்டிற்கு வந்திருந்தான். அதனால் முகிலன் அவளை பார்த்தவுடன் அவன் அறைக்கு செல்வதற்காக அவசரமாக எழுந்தான். அபர்ணா அவனை தடுத்து நிறுத்தினாள். முகி, உட்காரு என்று அவள் கூப்பிட்டதும் முகிலன், இல்ல பூ, கொஞ்சம் டயர்டா இருக்கு என்றான். அபர்ணா சோஃபாவில் சாய்ந்தபடி கண்களை மூடினாள். அவளிடமிருந்து பதில் வராததால் முகிலன் திரும்பி அவளை பார்த்தான். மூடியிருந்த அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. அவள் அழுது கொண்டிருப்பதை பார்த்தவுடன் முகிலனுக்கு அவளை அப்படியே விட்டு செல்ல மனமில்லை. ஆனால் குடித்துவிட்டு அவள் பக்கத்தில் எப்படி செல்வதென்று தயக்கத்தோடு அவள் பக்கத்தில் வந்து அமர்ந்தான். அபர்ணா அவன் தோள் மீது சாய்ந்து அமைதியாக யோசித்துக் கொண்டிருந்தாள். அவள் வாய் திறக்காததால் முகிலனே அவளிடம், என்ன பூ, என்ன ஆச்சு, இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்க என்று அவன் கேட்டதும் அபர்ணா நடந்ததையெல்லாம் சொல்லி புலம்பினாள். ஏன் முகி, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற தகுதி இல்லையா? எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குன்னு தெரிஞ்ச உடனே கவின் பார்த்த பார்வை இருக்கு பாரு, என் உடம்பே கூசி போயிடுச்சு.
என்று அவள் வீட்டிற்கு வரும்பொழுது என்னென்ன நினைத்தாலோ அத்தனையும் அவனிடம் புலம்பி அழுதாள். யார் சொன்னா கல்யாணம் ஆன பொண்ணு கல்யாணம் ஆன பையனை தான் கல்யாணம் பண்ணணும்னு? அதுல இருந்தே அவங்க எவ்வளவு நேரோ மைண்டட்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நினைச்சு நீ ஏன் வருத்தப்படுற என்றான். அபர்ணா உடனே, அப்ப நீ என்ன மாதிரி ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுப்பியா என்றாள். அதற்கு முகிலன், முதல்ல ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோ அப்பு, யாருக்கும் யாரும் வாழ்க்கை கொடுக்க முடியாது. கல்யாணங்கிறது வாழ்க்கை கொடுக்கறது இல்ல, வாழ்க்கைய பகிர்ந்துக்கிறது. முப்பது வயசுல பண்ணா வாழ்க்கை கொடுக்கறது, இதே அறுபது வயசுல பண்ணா ஷேர் பண்றதுன்னு இந்த உலகம் தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கு. அத நீ புரிஞ்சுக்கிட்டேன்னா கவின் உன்னை ரிஜெக்ட் பண்ணதுக்கு இப்படி ஃபீல் பண்ண மாட்ட. உன் லைஃப ஷேர் பண்ண சரியான ஆள் அவன் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கைய பாப்ப என்றான். அதுவரை வருத்தப்பட்டு கொண்டிருந்தவள் சட்டென்று அவன் பக்கம் திரும்பி அமர்ந்து கொண்டாள். கரெக்டா சொன்ன முகி, நான் ஏன் வருத்தப்படணும்? என் லைஃப ஷேர் பண்றதுக்கு எனக்கு என்ன வேற ஆளா கிடைக்காது என்று கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்துக் கொண்டு, சரி நான் கேட்ட கேள்விக்கு நீ இன்னும் பதில் சொல்லவே இல்லையே என்று அவள் கேட்க முகிலன் என்ன என்பது போல் அவளை திரும்பி பார்த்தான். இவ்வளவு பேசுறியே, உன்னால என்ன மாதிரி ஒரு பொண்ணு கூட உன் லைஃப ஷேர் பண்ணிக்க முடியுமா? இல்ல எல்லாம் வெறும் பேச்சுதானா என்று சிரித்துக்கொண்டே கேட்டாள். முகிலன் இதற்கு மேலும் தன் மனதில் உள்ளதை சொல்லாவிட்டால் பின் காலத்திற்கும் வருத்தப்படுவோம் என்று முடிவோடு பேச ஆரம்பித்தான். அப்போ உன்கிட்ட ஒண்ணு கேட்பேன், முதல்ல அதுக்கு பதில் சொல்றியா என்று அவன் கேட்டவுடன், உம் என்ன என்று அவன் முகத்தை பார்த்தாள். ஒருவேளை கவின் உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியா இருந்திருந்தா நீ என்ன பண்ணுவ என்று கேட்டான். அபர்ணா சிறிதும் யோசிக்காமல், கல்யாணம் பண்ணிப்பேன், என்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவர் என்ன லவ் பண்றாருனா நான் ஏன் யோசிக்கணும் என்று அவள் கூற, முகிலன் பதிலுக்கு, அவருக்கு இருபத்தி ஒன்பது வயசு தானே ஆகுது, உனக்கு அதுல ஒன்னும் பிரச்சனை இல்லையா? அபர்ணா சிரித்துக்கொண்டே, முகி, ஆம்பளைங்க தன்னை விட சின்ன பொண்ணுங்களதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு யார் முடிவு பண்ணது? மனுஷங்க தானே. அதுவும் அந்த சட்டத்தை கொண்டு வந்தது கண்டிப்பா ஆம்பளைங்களாதான் இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. அதுக்கு நிறைய காரணமும் இருக்கு, நான் அதை இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அந்த காரணம் எல்லாம் ஆம்பளைங்களுக்கு தான் சாதகமா இருக்கு. நான் நினைக்கிறது தப்பா கூட இருக்கலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மனசும் சேர்ந்ததுக்கு அப்புறம் வயசு, அழகு, பணம் இது எதுவுமே தடையா இருக்க கூடாது. இதெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிற எத்தனை பேர் சேர்ந்து வாழறாங்க சொல்லு? ஏன்னா அங்க ரெண்டு பேரோட மனசும் ஒத்து போறது இல்ல. ஆனா மனசு ஒத்து போயிடுச்சுன்னா அவங்க லைஃப்ல எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை ரெண்டு பேரும் சேர்ந்தே சமாளிப்பாங்க என்றாள். அவள் பேசுவதை பார்த்து முகிலன் வைத்த கண் எடுக்காமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அபர்ணா என்ன என்பது போல் புருவத்தை உயர்த்தி கேட்டுவிட்டு, ஆஹ் இப்ப சொல்லு, நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன், ஆனா உன்னாலதான் இன்னும் பதில் சொல்ல முடியல. என்ன சமாதானப்படுத்துறதுக்கு தானே அப்படி பேசின?
ஆம்பளைங்கெல்லாம் ஏன் தான் இவ்வளவு குறுகிய மனப்பான்மையோட இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல என்று அவள் சொல்லி முடிப்பதற்குள் முகிலன், உன்ன மாதிரி ஒரு பொண்ணோட இல்ல, உன் கூட ஷேர் பண்ண நான் ரெடியா இருக்கேன் என்று அவன் கூறியதும் அபர்ணா திறந்த வாயை மூடாமல் அதிர்ச்சியில் அவனை அப்படியே பார்த்து கொண்டிருந்தாள். சிறிது நேரம் இருவரும் பேசிக்கொள்ளாமல் அமைதியாக இருந்தார்கள். முகிலனே பேச்சை தொடர்ந்தான். உன் மேல பரிதாபப்பட்டோ இல்ல உன்னுடைய சூழ்நிலையை எனக்கு சாதகமா பயன்படுத்திக்கோ இதை சொல்லல. ரொம்ப வருஷமா என் மனசுல இருந்ததை இன்னைக்குதான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். உன் கூட படிச்சவன், உன் கூட வேலை செய்யறவன்லாம் கொஞ்ச நாள் ஃப்ரெண்டா பழகிட்டு அவங்க மனசுல தோணுனத ஈஸியா உன்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க. எனக்கு அப்படி இல்ல. உன்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணதுக்கு அப்புறமா நீ முடியாதுன்னு சொல்லிட்டேனா அது நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பையும் பாதிக்கும். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்க்கு என்ன வேல்யூன்னு நான் சொல்லி உனக்கு தெரிய வேண்டியதில்ல. அதுவும் இல்லாம இத்தனை வருஷம் எனக்கு சொல்றதுக்கான சந்தர்ப்பமும் கிடைக்கல. இதுக்கு மேலேயும் நான் அமைதியா இருந்தேன்னா எங்க உன்னை இழந்துடுவேணும்னு பயம் வந்துருச்சு. உனக்கு கடந்த காலம்னு ஒண்ணு வரத்துக்கு முன்னாடியில இருந்து உன்னை நல்லா தெரிஞ்சவன். உனக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும்னு தெரியும். ஆனா அதுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்னு பேரை வச்சு ரெண்டு பேருக்கு நடுவுல நீயே ஒரு கோட்டை போட்டுட்ட. நிரஞ்சனும் சரி கவினும் சரி ஃப்ரெண்டா இருந்துதான் உன்னை ப்ரொபோஸ் பண்ணாங்க. இன்னைக்கு நானும் ஃப்ரெண்டா இருந்துதான் ப்ரொபோஸ் பண்றேன். ஆனா அவங்களுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு நான் சொல்லி உனக்கு தெரிய வேண்டியதில்ல. அவசரப்பட்டு உடனே முடிவு சொல்லணும்னு இல்ல, பொறுமையா யோசிச்சு முடிவெடு. நீ எடுக்க போற முடிவுல வெண்பாவோட வாழ்க்கை இருக்குன்றத மறந்துடாத. நீ எந்த முடிவெடுத்தாலும் சரி, கடைசி வரைக்கும் இப்ப இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்டா என்னால இருக்க முடியும். அதுல உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம் என்று கூறிவிட்டு அவன் எழுந்த பொழுது அபர்ணா, முகி, நான் நிறைய பிரச்சனைய பார்த்துட்டேன். நிரஞ்சனால நிறைய அசிங்கப்பட்டிருக்கேன், அவமானப்பட்டிருக்கேன். அப்பெல்லாம் தோல் சாயறதுக்கு ஒன்னதான் தேடுவேன். ஆனா எனக்கு ஒரு கஷ்டம்னா நீ என்னைக்கும் பொறுத்துக்கிட்டது கிடையாது. சின்ன வயசுல இருந்து என்னோட சந்தோஷத்துக்காக நீ நிறைய விட்டு கொடுத்திருக்க. அதனாலதான் நிரஞ்சனுக்கும் எனக்கும் பிரச்சனை வரும்போது கூட அதை உன்கிட்ட மறைக்கவும் முடியாம, அதே சமயம் உண்மைய சொன்னா எங்க நீ வருத்தப்படுவியோன்னு ஏதோ எங்களுக்குள்ள சின்ன சண்டைங்கிற மாதிரி சொல்லி ஆறுதல் தேடிப்பேன். என்ன பிரச்சனை வந்தாலும் கடைசியா தோல் சாயறதுக்கு நீ இருக்கேங்கிற தைரியத்துலதான் இத்தனை வருஷம் தனியா போராடிட்டு இருந்தேன். இந்த ஃப்ரெண்ட்ஷிப்ப நீ கல்யாணத்துக்கு கொண்டு போனா நாளைக்கு நமக்குள்ள பிரச்சனை வந்தா எனக்கு தோல் சாயறதுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இல்லாம போயிடுவான். அதுவும் இல்லாம இது வரைக்கும் உன்னை நான் அப்படி பார்த்ததில்ல முகி என்றாள். முகிலன் எதுவும் பேசாமல் சற்று நேரம் அப்படியே நின்று கொண்டிருந்தான். அவன் பேசாமல் இருப்பதே அபர்ணாவுக்கு அவன் மனதை நோகடித்து விட்டோமோ என்று வேதனைப்பட்டாள். முகிலன் வேகமாக அவள் அருகில் சென்று சோஃபாவில் அமர்ந்திருந்தவளை இழுத்து அணைத்துக் கொண்டான். அவனுடைய இந்த செய்கையால் அபர்ணா அதிர்ந்து போனாள். திருமணத்திற்கு முன்பு வரை எத்தனையோ முறை அவள் தோள் மீது கை போட்டிருக்கிறான். அழும் பொழுது தலையை வருடியிருக்கிறான். தைரியம் சொல்லும் பொழுது கையை பிடித்திருக்கிறான். அதெல்லாம் தனக்காக அவன் செய்தது. ஆனால் இன்று அவனுக்காக தன்னை அணைத்துக் கொண்டது அவன் மனதில் உள்ள பயத்தையும் ஏக்கத்தையும் தான் அவளுக்கு உணர்த்தியது. அப்பு, சின்ன வயசுல இருந்து நீ பார்த்த முகி இல்ல நானு. இன்னைக்கு உன்னோட அன்புக்காகவும் ஸ்பரிசத்துக்காகவும் ஏங்கிட்டு இருக்க ஒரு சராசரி ஆம்பளை. நமக்குள்ள பிரச்சனை வரும்னு நீ பயப்பட வேண்டியதில்ல. இருபத்தஞ்சு வருஷமா உன் மனச புரிஞ்சுக்கிட்டு உனக்கு ஏத்த மாதிரி வாழ்ந்த என்னால மீதி இருக்கிற இந்த வாழ்க்கையில உனக்கு பிடிச்ச மாதிரி என்னால நடந்துக்க முடியாதா? அதனால நீ அதை நினைச்சு பயப்பட வேண்டியதில்ல.
அப்புறம் இது வரைக்கும் என்ன நீ அப்படி பார்த்ததில்லைன்னு சொன்ன. ஏன்னா நான் அப்படி நடந்துகிட்டதில்ல. ஆனா இனிமே நீ என்ன அப்படி மட்டும்தான் பாப்ப. அதுக்கப்புறமும் உனக்கு என்ன கல்யாணம் பண்ண பிடிக்கலனா நான் தொந்தரவு பண்ண மாட்டேன். பழையபடி எப்போதும் போல உன் முகியாவே இருப்பேன். கொஞ்ச நாளைக்கு நம்ம இதை பத்தி பேச வேணாம். உன் மனசு மாறுற வரைக்கும் நான் வெயிட் பண்றேன் என்று கூறிவிட்டு அவளை விலக்கினான். அவள் அப்பொழுதும் அசையாமல் நின்று கொண்டிருந்தாள். முகிலன் தன் அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டான். அவன் இதயம் பல மடங்கு அதிவேகமாக துடித்தது. ஒரு பக்கம் தன் மனதில் உள்ளதை அவளிடம் சொல்லிவிட்டோம் என்று நிம்மதியாக இருந்தாலும் இனிமேல் அவள் தன்னிடம் எப்படி நடந்து கொள்வாள் என்று பயமாகவும் இருந்தது. அவகிட்ட மனசுல இருக்கிறது பேசினது தப்பில்ல, அவளை கட்டி பிடிச்சதுதான் தப்போ. அவதானே இது வரைக்கும் நம்மள அப்படி பார்த்தது இல்லைன்னு சொன்னா அதனாலதானே கட்டி பிடிச்சோம். ஓவராதான் போயிட்டோமோ, ஒருவேளை கன்னத்தை பிடிச்சு சொல்லியிருக்கணுமோ, அவ என்ன தப்பா நினைச்சிருப்பாளோ என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டே கட்டிலில் போய் அமர்ந்தான். அபர்ணாவுக்கு அவன் பேசிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் காதில் எதிரொலித்துக் கொண்டே இருந்தது. அவன் சாதாரணமாக பேசியிருந்தாலே அது மனதில் ஆழமாக பதியக்கூடியவைதான். ஆனால் அதையே தன்னை இறுக அணைத்தபடி பேசியது அவளை இன்னும் பாதித்திருந்தது. இத்தனை வருடங்கள் முகிலனின் மனதை எப்படி புரிந்து கொள்ளாமல் போனோம்? எங்கே தவறு நடந்தது? அவன் தன்னால் தான் இத்தனை வருடம் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறான் என்று அவளுக்கு இப்போதுதான் உரைத்தது. இரவெல்லாம் நெடுநேரம் தூக்கம் வராமல் இருவரும் புரண்டு படுத்துக் கொண்டிருந்தார்கள். காலையில் முகிலன் எழுந்திருக்கும் பொழுது அபர்ணா எப்பொழுதும் போல் வீட்டு வேலைகளை பார்த்துக் கொண்டிருந்தாள். முகிலன் அவள் கண்ணில் படாதவாறு வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தான். அவன் கிளம்பி வெளியே வந்தபோது அபர்ணா அவனுக்காக காலை உணவை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள். அவன் அமைதியாக வந்தமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தான். அவளும் பக்கத்தில் அமர்ந்து சாப்பிட்டாள். இருவரும் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்ளவில்லை. முகிலன் அவசரமாக சாப்பிட்டு முடித்துவிட்டு அவளுக்காக காரின் அருகில் சென்று காத்துக் கொண்டிருந்தான். அபர்ணா வந்ததும் எப்பொழுதும் போல் அவளுக்கு கார் கதவை திறந்து விட்டான். அவள் அமர்ந்ததும் கதவை மூடிவிட்டு டிரைவர் சீட்டில் வந்து அமர்ந்தான். அவள் அவன் பக்கம் திரும்பாமல் நேராக பார்த்து கொண்டிருந்தாள். முகிலனுக்கு அவளுடைய இந்த நடவடிக்கை உறுத்தலாக இருந்தது. நாலு அறை விட்டு திட்டியிருந்தால் கூட அவனுக்கு வலித்திருக்காது. இப்படி மௌனமாக இருந்து தன்னை கொல்கிறாளே என்று நொந்து போனான். ஒரு நிமிடம் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவள் அப்பொழுதும் அவன் முகத்தை பார்த்து விடாதபடி எதையோ வெறுத்து பார்த்து கொண்டிருந்தாள். அப்பு, எதா இருந்தாலும் வாய் திறந்து பேசு. நீ இப்படி பேசாம இருக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு. நாலு அடி வேணா அடிச்சுக்கோ, ஆனா பேசாம மட்டும் இருக்காத. என்னால அதை மட்டும் தாங்கிக்க முடியாது. நான் நேத்து பேசினத நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்ல வந்தேன்னா என்று அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அபர்ணா குறுக்கிட்டு, இதுக்கு மேல தெளிவா யாராலும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவா சொன்ன. எனக்கு எல்லாம் புரிஞ்சுது, வண்டியை எடு என்றாள். நாம் கட்டிப்பிடித்ததை தான் அப்படி அழுத்தமாக சொல்கிறாளோ என்று யோசித்துவிட்டு எப்பொழுதும் போல் அவளுக்கு சீட் பெல்ட்டை போடுவதற்காக அவள் பக்கம் சாய்ந்து சீட் பெல்ட்டை இழுத்தான். அதுவரை அமைதியாக இருந்தவள் அவன் மூச்சுக்காற்று முகத்தில் பட்டதும் கண்களை இறுக மூடிக்கொண்டாள். அவள் இதயம் படப்படவென வேகமாக துடித்தது. முகிலன் சீட் பெல்ட்டை போட்டுவிட்டு நகரும் பொழுதுதான் அவள் கண்களை மூடியிருப்பதை பார்த்தான். வந்த சிரிப்பை அடக்கிக் கொண்டு வண்டியை கிளப்பினான். அதுவரை தான் அவளை கட்டிப்பிடித்தது தவறு என்று பயந்து கொண்டிருந்தவனுக்கு தான் அவளுக்கு கொடுத்த அதிர்ச்சி வைத்தியம் சரியாக வேலை செய்து கொண்டிருக்கிறது என்று நினைத்து மனதிற்குள் சிரித்துக் கொண்டான். ஆபீஸை நெருங்கும் பொழுது முகிலன் அவளிடம், அப்போ ஈவினிங் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்று அவன் கூறியதும் அபர்ணாவின் மனம் எதை எதையோ யோசித்தது. நேற்று பேசும்போது கட்டிப்பிடித்தான், அதுபோல் இன்று வேற ஏதாவது செய்ய யோசித்திருக்கிறானோ? நேற்றுதானே சொன்னான் இனிமேல் அவனை வேறு விதமாக பார்ப்பேன் என்று. இப்படி அவள் யோசித்துக் கொண்டிருக்க முகிலன், அப்போ உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன பேசணும் என்று தயக்கத்தோடு அவள் கேட்க முகிலன் சிரித்துக்கொண்டே, நேத்து பேசின விஷயம் இல்ல, இது வேற விஷயம், வேலைய பத்தி பேசணும், ஈவினிங் பேசலாம் என்று காரை ஓரமாக நிறுத்தினான். அவள் விட்டால் போதும் என்று அவசரமாக இறங்கி ஆபீஸிற்குள் ஓடினாள். அவள் ஓடுவதை பார்த்து முகிலனுக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. இன்று ஒரு நாள் மட்டும் எப்படியாவது அவள் கண்ணில் படாதவாறு தப்பித்து விட்டால் இரவு வீட்டிற்கு வந்ததும் எல்லாவற்றையும் சொல்லிவிட வேண்டும். இல்லை என்றால் அதுவே பின்னாளில் பெரிய பிரச்சனையாக மாறினாலும் மாறிவிடும் என்று யோசித்துக் கொண்டே அவள் கண்ணில் படாதவாறு இரண்டாம் தளத்தில் உள்ள தன்னுடைய அறைக்கு சென்றான். அன்று அந்த கம்பெனியை மொத்தமாக அவன் பெயரில் மாற்றிய பிறகு நடக்கும் கடைசி டைரக்டர்ஸ் மீட்டிங். அதற்காக மற்ற இரண்டு பார்ட்னர்களும் மீட்டிங்கிற்கு வந்திருந்தார்கள். அபர்ணா ஆபீஸுக்குள் நுழைந்ததும் கவின் அவளை நோக்கி நடந்து வந்தான். அவன் அவளிடம் பேசுவதற்குள் மேனேஜர் அவளை அழைத்து இரண்டாம் தளத்தில் உள்ள அறையை மீட்டிங்கிற்காக ஏற்பாடு செய்ய சொன்னார். அதனால் அவள் வந்தவுடனேயே மும்முரமாக தன் வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாள். மீட்டிங்கிற்கு தேவையான டாக்குமெண்டை எல்லாம் கொண்டு போய் அறையில் வைத்தாள். அவர்களுக்கு தேவையான தண்ணீர், டீ அனைத்தையும் ஏற்பாடு செய்தாள். முகிலன் அவள் மீட்டிங்கிற்கு ஏற்பாடு செய்துவிட்டு அவள் கீழ்த்தளத்திற்கு போகும் வரை தன் அறையை விட்டு வெளியே வரவில்லை. இனி அந்த கம்பெனிக்கு அவன் மட்டுமே முதலாளி. கம்பெனியின் மொத்த பொறுப்பும் அவன் கைக்கு வந்தது. அந்த சந்தோஷமான செய்தியை தான் அபர்ணாவிடம் சொல்ல வேண்டும் என்று துடித்தான். இந்த சந்தோஷமான தருணத்தை கொண்டாட அவளுக்கு பிடித்தமானதை எதையாவது வாங்கி கொடுக்க வேண்டும் என்று மாலை அவள் கிளம்புவதற்கு முன்பே தன்னுடைய மற்ற வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு சீக்கிரம் வந்து அவளை அழைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். மாலை வரை கவின் எவ்வளவோ முயற்சி செய்தும் அபர்ணாவிடம் பேச முடியவில்லை. அன்று அவள் பம்பரமாக சுற்றி கொண்டிருந்தாள். கவின் அவளிடம் பேசிவிட்டுத்தான் இன்று வீடு செல்ல வேண்டும் என்று அவளுக்காக காத்திருந்தான். அபர்ணா வேலையெல்லாம் முடித்துவிட்டு முகிலனுக்காக பஸ் ஸ்டாப்பில் காத்துக் கொண்டிருந்தாள். முகிலன் என்ன பேசப் போகிறான் என்று யோசித்தபடியே அவன் கார் வருகிறதா என்று எட்டி பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் கவின் நடந்து வருவதை பார்த்ததும் அவனை பார்க்காதது போல் முகத்தை திருப்பிக் கொண்டாள். கவின் அவள் அருகில் வந்து, அபர்ணா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று அவன் சொன்னதும் அபர்ணா, நேத்தி நீங்க பேசலனாலும் உங்க மனசுல இருக்கிறத எனக்கு நல்லாவே புரிய வச்சுட்டீங்க, இதுக்கு மேல பேசுறதுக்கு எதுவும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் என்றாள். உடனே கவின், சாரி அபர்ணா, நேத்தி நான் அப்படி நடந்துகிட்டது தப்புதான். நீங்க போனதுக்கு அப்புறம் தான் உங்க மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும்னு எனக்கு புரிஞ்சுது. I am extremely sorry. எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க பிளீஸ் அபர்ணா என்றான். நேத்தி என்னை பத்தி தெரிஞ்சதும் நான் என்னமோ உங்களை மயக்கி ஏமாத்திட்ட மாதிரி என்ன பாத்தீங்க.
நேத்தி உங்களுக்கு அது தப்பா தெரிஞ்சது, அதுக்கப்புறம் யோசிச்சு அதுல எதுவும் தப்பு இல்லைன்னு இன்னைக்கு வந்து சாரி கேக்குறீங்க. திடீர்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் போது நிரஞ்சன் வந்து நின்னாருன்னா அப்போ உங்களுக்கு என் மேல சந்தேகம் வரலாம். அதனால நம்ம ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையும் வரலாம். அதுக்கப்புறம் அது தப்புன்னு நீங்க ரியலைஸ் பண்ணலாம். இப்படி ஒவ்வொரு தடவையும் பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா ரியலைஸ் பண்றதை விட நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணா பார்த்து உங்க லைஃப ஷேர் பண்ணிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நானும் என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்டவரா பார்த்து கல்யாணம் பண்ணி என் லைஃப ஷேர் பண்றேன். அதனால இதுக்கு மேல நம்ம பேசுறதுக்கு எதுவும் இல்ல மிஸ்டர் கவின் என்றாள். சாரி அபர்ணா, நேத்தி மாதிரி என்னைக்கும் நடக்காது, அதுக்கு நான் கேரண்டி என்று அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே முகிலன் காரை நிறுத்திவிட்டு அவர்களை நோக்கி நடந்து வந்தான். அபர்ணா கவினிடம், இன்னொருத்தரோட டைரியில என்ன எழுதியிருக்குன்னு படிச்சு அதுக்கு ஏத்த மாதிரி உங்களை கஷ்டப்படுத்தி நீங்க மாத்திக்கிறத விட புதுசா ஒரு டைரியை வாங்கி அதுல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எழுதுறதுதான் உங்களுக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு மேல எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. அப்புறம் நிரஞ்சன் யாருன்னு உங்களுக்கு குழப்பமா இருக்கும். அது என்னோட எக்ஸ் ஹஸ்பண்ட். அவரை என்னோட எக்ஸ்ன்னு சொல்லிக்கிறது கூட நான் விருப்பப்படல. இப்ப நீங்க கிளம்புனீங்கன்னா நல்லா இருக்கும் என்று அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே முகிலன் வருவதை பார்த்த அபர்ணா, ஆ நான் சொன்னேன்ல என்ன புரிஞ்சுக்கிட்டவரை நான் கல்யாணம் பண்ணிட்டு என் லைஃப ஷேர் பண்ண போறேன்னு, அது இவர்தான் என்று முகிலனை காட்ட கவின் அவள் கை காட்டிய திசையில் திரும்பி பார்த்தான். முகிலனை பார்த்தவுடன் கவின் குட் ஈவினிங் சார் என்று பவ்யமாக கூற முகிலன் அப்பொழுதுதான் கவினை கவனித்தான். அபர்ணா ஒன்றும் புரியாமல் முழித்தாள். இவன் ஏன் அவனுக்கு வணக்கம் சொல்ல வேண்டும்? ஒருவேளை கவினுக்கு ஏற்கனவே முகிலனை தெரியுமோ என்று சந்தேகத்தோடு அபர்ணா கவினிடம், உங்களுக்கு இவரை ஏற்கனவே தெரியுமா என்று கேட்க முகிலன் குறுக்கிட்டு இல்ல என்று கூற அதற்குள் கவின், இவர்தான் நம்ம கம்பெனியோட எம்டி, உங்களுக்கு தெரியாதா என்று கூற அதை கேட்ட அபர்ணா அதிர்ந்து போய் நின்றாள். கவின் உடனே சரி சார் நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு அவசரமாக அங்கிருந்து நகர்ந்தான். முகிலன் என்ன சொல்வதென்று தெரியாமல் நெற்றியை தேய்த்தபடி நின்று கொண்டிருந்தான். அபர்ணா முகிலனை முறைத்துவிட்டு வேகமாக காரை நோக்கி நடந்தாள். அப்பு, நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேள என்று அழைத்தபடியே முகிலன் அவள் பின்னாடியே ஓடினான். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா பத்துவின் கதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.